சிதைந்து போய் கிடக்கிற தமிழ்நாடு, சீரழிந்து கிடக்கிற தமிழ்நாடு. கஞ்சா வித்திருக்கிறாங்க, இங்கே கஞ்சா விற்க கூடாதான்னு சொல்லி கேட்டதற்காக கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய சதீஷு, சங்கரு, ரிதன், முனீஸ்வரன், வில்வராஜுங்கிற இந்த அயோக்கிய பயலுக்கு சேர்ந்துக்கிட்டு அந்த அண்ணன் தம்பியை ரெண்டு பேரையும் அடிச்சு புதைச்சிட்டாங்க. பணி செய்யாமலேயே சம்பளம் வாங்கி கொண்டு வீடுகளில் உறங்கி கொளுத்த கூட்டம் இந்த வனத்துறை கூட்டம். இந்த வனத்துறைக்கு புத்தி இல்லை. ஏன்டா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? எப்படி ஒரு மனிதன் வந்து ஷவர்ல போய் தூக்கு போட்டுக்கிட்டு சாவான்? அடித்தே கொண்டிருக்கிறார்கள் அயோக்கியர்கள்.
நம்ம ஒரு முடிவுக்கு எப்படி வர முடியும்? விசாரணைக்கு முடிஞ்சோன்னு தான் தெரியும் அது வனச்சரகர்கள் அடித்து கொள்ள அது கொலை நடந்ததா இல்லை தற்கொலையான விசாரணைக்கு அப்புறம் தானே தெரிய வரும்.
எப்படி ஒரு வனத்துறை பங்களாக்களே எப்படி கொலை வந்து தூக்கிட்டு சாக முடியும்? நான் முதல் கேள்வியை வைக்கிறேன். வனத்திற்குள் பிளாஸ்டிக் பேப்பர்களையோ போத்தல்களையோ போடக்கூடாதுன்னு ஒரு சட்ட விதி இருக்குது. வனத்துறை அதிகாரிகளே சரக்கடிச்சு போட்டு வனத்துறைக்குள்ளேயே பாட்டில் வீசுகிற கொடுமையெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். வேணா வாங்க, மேட்டூர் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் பெரிய தண்டா காட்டுக்குள்ள உங்களுக்கு எத்தனை பீர் பாட்டில் எடுத்து தரணும்.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் திரு mugilveerappan அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
ஆஹ் மீண்டும் ஒரு ஜெய் பீம் சம்பவம் உடுமலைப்பேட்டை வனச்சரகத்துக்கு உட்பட்ட எல்லைக்குள் என்ன நடந்தது?
சிரிக்கிறதா அழுகுறதா? சிதைந்து போய் கிடக்கிற தமிழ்நாடு, சீரழிந்து கிடக்கிற தமிழ்நாடு, இனிமேல் சிரம் தூக்குவது சாதாரண காரியம் அல்ல என்கிற நிலைப்பாட்டிற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. வாரம் ஒரு முறை lockup death, தினந்தோறும் படுகொலைகள். நான் பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் இருபத்தி ஆறாம் தேதி போன தடவை சனிக்கிழமை, அன்னைக்கு எட்டு நாளாச்சு. தூத்துக்குடி மாவட்டம் தெர்மல் நகர் காவல் சரக எல்லைக்கு உட்பட்ட போஸ் நகர் கீழ்பெல்கரை என்கிற இடத்துல அண்ணனையும் தம்பியையும் அடித்து கொன்று புதைத்த சம்பவம். வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்ந்த அந்த தமிழர் குடும்பம், அண்ணன் தம்பிங்க அருள்ராஸ் மாரிப்பாண்டியன், அவங்க வீட்டில் ஆறு பிள்ளைய, அஞ்சாவது பிள்ளையும் ஆறாவது பிள்ளையும் இன்றைக்கு படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறான். எதற்காக? இதில் அருள்ராசுங்கிறவர் ஏற்கனவே ஒரு விபத்தில் கண் பார்வை இழந்தவர். கஞ்சா வித்திருக்கிறாங்க, இங்கே கஞ்சா விற்க கூடாதான்னு சொல்லி கேட்டதற்காக கஞ்சா விற்பனை செய்யக்கூடிய சதீஷு, சங்கரு, ரிதன், முனீஸ்வரன், வில்வராஜுங்கிற இந்த அயோக்கிய பயலுக்கு சேர்ந்துக்கிட்டு அந்த அண்ணன் தம்பியை ரெண்டு பேரையும் அடித்து புதைச்சிட்டாங்க. ஒரு வாரமாக வீட்டில் அண்ணன் தம்பியை ரெண்டு பேரும் காணுமேனு பல கட்டமாக தேடுறாங்க, கிடைக்கல. கடைசியாக முந்தா நாள் சாயங்காலம் கொண்டே புகார் கொடுக்குறாங்க, ரெண்டு பேரையும் காணும்னு. இப்போ அது கொன்று புதைத்த இடத்துல நேற்று பிரேதத்தை அழுகிய நிலையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ பரிசோதனைகள் ஒரு புறம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட தூத்துக்குடி முன் மீண்டும் ஒரு கலவரத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்க முடிகிறது. நாம் பேசிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் எங்கேயோ படுகொலை நிகழ்ந்திருக்க கூடும் என்கிற ஐயத்தோடு தான் நாம் பேசுகிறோம். வனத்துறை அமைச்சராக இருக்கிற ராஜகண்ணப்பன் இன்றைக்கு மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் புதிதாக மரக்கன்றுகளை நடும் திட்டத்தை தொடங்கி விரிவுபடுத்தி கடமையாற்றி கொண்டிருப்பதாக கணக்கு காட்டப்படுகிறது. மலை சார்ந்த பகுதிகளில் காடுகள் தானாக உருவாகும். ஆடு மாடுகளை தடை செய்துவிட்டு இவர்கள் புதிதாக கன்றுகளை போடுவதற்கான காரணம் என்ன? ஆடு மாடுகள் மேய்ந்தால் அதனுடைய அடுத்த பரிணாமங்கள் அங்கே வளரும், இயற்கையாகவே அது உருவாகும். ஆனால் செயற்கை முறையில் இன்றைக்கு கண்களை நடுகிற கொள்ளையடிக்கிற திட்டத்தை கோடிக்கணக்கான ரூபாயிலை கொட்டி கொள்ளையடிக்கிறார்கள். இவ்வாறான சூழலில் வனத்திற்குள் பல்வேறு கிராமங்கள் இருந்தாலும் கூட ஆனைமலை உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்கிற கருமுட்டி மேல் கருமலை என்கிற இடத்தை சார்ந்த மாரிமுத்து, வயது நாற்பத்தி எட்டு. ஏற்கனவே இவர் இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சிறுத்தை பல் வைத்திருந்ததாக, கஞ்சா விற்றதாக, கஞ்சா வளர்த்ததாக ஒரு பொய் வழக்கை போட்டு அதில் விடுதலையாகிறார். ஆனால் விடுதலையானதை பொறுத்து கொள்ள முடியாமல் வனத்துறை அதிகாரிகள், அவருக்கு பாண்டியம்மாள் என்கிற ஒரு மனைவி, சிந்து என்கிற ஒரு மகள், இப்படி வாழ்ந்து கொண்டிருந்த மாரிமுத்து கேரள மாநிலம் சின்னாறு பகுதிக்கு பக்கத்திலே தேவிக்குளம் போன்ற பகுதிகளில் இந்த பிஎஸ்என்எல் ஒயர் பதிப்பாங்கல்ல, அதில் காணு வெட்டுற வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அங்கே உழைச்சிட்டு அங்கேருந்து வழக்குக்கு வந்து வந்துட்டு போய் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு வாழ்ந்த ஒரு மனிதர். அந்த சின்னாறு பகுதியில் செக் போஸ்டில் வந்து என்ன செய்கிறாங்க, பேருந்தில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பரிசோதனை என்கிற பேரில் மாரிமுத்துவை தூக்குறாங்க. தூக்கி அவ புலிப்பல் வைத்திருந்ததாக குற்றச்சாட்டின் அடிப்படையில் கேரளா தேவிக்குளம் காவல்துறை வழக்கு போட முயற்சிக்கிறது. உடனடியாக அது தமிழ்நாட்டிற்குள் அவரை பிடித்ததால் தமிழ்நாட்டிற்கு மாற்றப்படுகிறார். இப்போ இங்கே தான் பிரச்சனை நடக்குது.
இது வனத்துறை சம்பந்தப்பட்ட வழக்கு என்று வனத்துறை அதிகாரிகளிடம் கொடுத்து கொடுக்கிறார்கள். ஏற்கனவே வனத்துறைக்கும் அவருக்கும் சில சலசலப்புகள் இருக்கிறது. காடு ஓரங்களில் இவர் காடு வைத்திருக்கிறார். வனத்துறை சேர்ந்த இடத்தை கொஞ்சம் அப்படி விரிவுபடுத்தி இருக்கிறார். அதுவே வனத்துறைக்கு மிகப்பெரிய பொறாமை ஏற்படும். என்னமா ஆத்தா விட்டு சொத்து மாதிரி அவன் விவசாயம் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டான். கூவம் நதிக்கரையில் கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு கல்லூரிகள் கட்டியதை அவனும் கண்டுகொள்ள மாட்டான். காட்டு ஓரத்தில் கொஞ்சோண்டு காடு சேர்த்து பயிர் விவசாயம் செய்வதற்கு பண்ணால் அதில் பங்கு போடணும், இல்லைன்னா பணம் கொடுக்கணும் வனத்துறைக்கு. இப்படித்தான் வனத்துறையினுடைய அவல நிலைகள் இருக்கிறது. இப்போ சகோதரர் மாரிமுத்துவை கொண்டு வந்து வனத்துறை பங்களாவில் அடைத்து வைத்து சுமார் பதினோரு மணி நேரம் அடித்தே துவம்சம் செய்து காயப்படுத்தி கொன்றுவிட்டு கழிவறையில் இருக்கிற அந்த தண்ணி ஊற்றுமே மேலே இருந்தது, அதுக்கு பேர் என்ன ஆங்கிலத்தில் சொல்லுவார் சவரா, அதில் அவருடைய லிங்கியை கிழிச்சு தூக்கு போட்டு செத்து போயிட்டானா.
ஷபர் ஷபர்.
இது இது என்ன, இது எப்படி சொல்றது எனக்கு புரியலை. ராஜகண்ணப்பன் பொறுப்பேற்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி ராஜகண்ணப்பனுக்கு தகவல் போனுச்சா என்னங்கிறது தெரியல. இதுவரை எந்த அறிக்கையும் கொடுக்கல. மலைவாழ் மக்கள் இன்றைக்கு திருப்பூர் வனச்சரக அலுவலகத்தை முற்றுகையிட்டு உள்ளே புகுந்து கல கலேபரம் உருவாகிற அளவுக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். இப்போ அங்கே மரியாதைக்குரிய திருப்பூர் மாவட்டத்தினுடைய நீதியரசர் நித்யாகலா அவர்கள் நேரடியாக போய் அவர் இறந்து கிடந்த இடத்தை ஆய்வு பண்ணுகிறார். அப்போ நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு போயிட்டு அவர் அதை புரட்டுங்கப்பா அப்படின்லாம் சொல்லும் பொழுது தலையில் மூணு காயம், கழுத்து முழுக்க கருப்பிடிச்சு போயிருக்கு, கைவிரல் ஒன்று வீங்கி இருக்கிறது, உள்ளுக்குள்ளே எவ்வளவு காயம்ங்கிறத உடைய நீக்கி பார்த்தா தான் தெரியும். அது இப்போ பிரேத பரிசோதனை திருப்பூர் மாவட்டத்தினுடைய பெரிய மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அங்கே அனுப்பி அதெல்லாம் முடித்து இப்போ அனுப்பிச்சிருக்கிறாங்க. இன்னும் பிரேத பரிசோதனை அறிக்கை வரல. ஆனால் பிணத்தை வாங்கி கொண்டு மக்கள் இப்பொழுது என்ன செய்கிறாங்க, அடுத்த கட்ட வேலையை பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள். இந்த விடயத்தில் வனச்சரகத்திற்கு உட்பட்ட இடங்களில் வேலை செய்யப்போ தான் நிறைய பிரிச்சுட்டானே. யானை கண்காணிப்பாளர், மான் கண்காணிப்பாளர், ஆமை கண்காணிப்பாளர், இதெல்லாம் பிரிச்சுட்டாங்க. இப்போ வனத்துறையில் பிரித்து பிரித்து இவங்க பாதுகாக்கிறாங்களா. அதெல்லாம் புலிநகங்கள் காட்ட முடியுமா? காட்டு விலங்குகள் நாலு நிலைமைகளில் இறந்து போகிறது. நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறது, சண்டையிட்டு இறந்து போகிறது, வயோதிகம் ஆகி இறந்து போகிறது, முள்வேலிகளில் சிக்கி இறந்து போகிறது.
நான்கு அடிப்படையில் வனவிலங்குகள் அங்கே இறந்து போகிறது. ஆயிரக்கணக்கான யானைகள் இதுவரை சாகடிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது செத்து போயிருக்கலாம். அவருடைய தந்தங்கள் எங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது, யார் பாதுகாக்கிறது, எந்த கருவூலத்தில் அது பத்திரமாக இருக்கிறது என்பதை வனத்துறை கணக்கு காட்ட வேண்டும். ஏன்னா இந்த மாரிமுத்து ஒரு புலி நகத்தை எடுத்துகிட்டு போனோம்னு சொல்லி தான் இப்போ கைது பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நான் இன்னொரு சம்பவத்தை நான் சொல்கிறேன். வனச்சரகத்தில் வந்து பணியாற்றக்கூடிய செந்தில்குமார், அவர் வ புதுசாக ஒரு பேர் வச்சுருக்காங்க போடலாம், வனவர் நிமல் என்கிற ரெண்டு பேரை வந்து மாவட்டத்தினுடைய வன இலாகா அதிகாரி டிஎஃப்ஓ என்று சொல்லக்கூடிய ராஜேஷ்குமார் பணி நீக்கம் செய்திருக்கிறார். பணி இடைநீக்கம் அல்ல, சஸ்பெண்ட். இப்போ வனத்துறைக்கு நான் வர்றேன். முப்பத்தி ஆறு ஆண்டு காலமாக மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் பணி செய்யாமலேயே சம்பளம் வாங்கி கொண்டு வீடுகளில் உறங்கி கொளுத்த கூட்டம் இந்த வனத்துறை கூட்டம். தெரியுமா உங்களுக்கு? வீரப்பனார் உயிரோடு இருக்கிற வரை எவனும் காட்டுக்குள்ள போகல, போனாதான் போயிடுச்சே. வீட்டில் உட்கார்ந்து தின்னு கொளுத்தவர்கள் இன்றைக்கு ஏதோ வனமே இவர்கள் கையில் சிக்குண்டு கிடப்பதை போல உணர்ந்து ஆடுகிற ஆட்டத்திற்கு அளவில்லை. கொடிக்கால் என்று சொல்வார்கள் காடுகளில். கொடிக்கால் என்பது மலை முகடுகளிலிருந்து வருகிற நீர் உ உருவாகி அந்த நீரோடை பாறைகளுக்கு இடையில் பூமிக்குள்ளேயே வர வரும். கொஞ்சம் குழி நோண்டி பார்த்தா தான் தண்ணி பெரிய பெரிய அளவில் ஊறி போய்கிட்டு இருக்கும். அது வெளியில் தெரியாது, பண்ணி ஓடுதா என்னங்கிறது தெரியாது. ஆனால் ஓடி அடைகிற அந்த கொடிக்கால் என்று சொல்லக்கூடிய சில இடங்களில் மணல்கள் குவியல் குவியலாக கிடக்கும். மலையிலிருந்து உருவாகிற நீரினுடைய மணலை பார்த்துருப்பீங்களா நீங்கள்? அற்புதமான மணலாக இருக்கும். கொள்ளையடிக்கப்படுகிறது. தாமரைக்கரை, தட்டக்கரை, பெச்சிலிட்டி, தேவர்மலை, மடம், மணியாச்சி பள்ளம் போன்ற பகுதிகளில் வனவிலங்குகள் வேட்டையாடப்படுகிறது. வனத்துறை பங்களாவிலேயே மந்திரிகளுக்கும் அரசு உயர் அதிகாரிகளுக்கும் மாமிச விருந்து பரிமாற்றம் செய்யப்படுவதாக சில தகவல்களும் வருகிறது.
பத்தொன்பதோ சொல்லிட முடியாது இல்லை.
நான் ஊர் பேரே சொல்கிறேனே, தாமரக்கரை வனத்துறை பங்களாவில் நிறைய நடப்பதாக நமக்கு இதைத்தான் கேட்பீங்க.
ஆதாரங்கள் என்ன? ஒரு குற்றம் ஒரு குற்றம் சாட்டும் போது ஒரு ஆதாரத்தை வச்சு தானே பேசணும்.
இப்போ திங்கிறவன் வீடியோ எடுத்தா திம்பாமான்கிறிய, மாட்டிக்க மாட்டான். வேணா ஆதாரம் வேணும்னா வாங்க, உங்கள் கேமரா எடுத்துகிட்டு வாங்க, பத்து நாள் இங்கே தங்குவோம், திங்கிறாங்களா இல்லைன்னு நம்ம வீடியோ எடுப்போம். காட்டுக்குள் விளைகிற கலாக்காய்கள், நெல்லிக்காய்கள் கொள்ளையடிக்கப்படுகிறது. காட்டுக்குள் விளைந்து கிடக்கிற சீசன், மாம்பழ சீசன், கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பெருமானம் உள்ள மாம்பழங்கள் அங்கே கொடிக்காலில் விழுந்து சிதறி கிடக்கிறது. மரத்தில் ஏறி பிடுங்கப்படுகிற மாம்பழங்கள் விற்பனைக்கு போகிறது. யார் இதை தடுப்பார்? வனத்துறை சட்டம் என்ன சொல்கிறது?
வனத்திற்குள் பிளாஸ்டிக் பேப்பர்களையோ போத்தல்களையோ போடக்கூடாதுன்னு ஒரு சட்ட விதி இருக்குது. வனத்துறை அதிகாரிகளே சரக்கடிச்சு போட்டு வனத்துறைக்குள்ளேயே பாட்டில் வீசுகிற கொடுமையெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கிறேன். வேணா வாங்க, மேட்டூர் சரகத்திற்கு உட்பட்ட பகுதியில் பெரிய தண்டா காட்டுக்குள்ளே உங்களுக்கு எத்தனை பீர் பாட்டில் எடுத்து தரணும்? இது பேர் என்ன? நான் எல்லாம் ஆதாரத்தோடு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக இன்றைக்கு மாரிமுத்துவை படுகொலை செய்திருக்கிறார்கள் கழிவறையில் கொண்டு போய் வைத்து. சரி, ஷவரில் தொங்கின மாரிமுத்து, ஷவர் எவ்வளவு நீட்டம் இருக்கும்?
கைக்கு தான் எட்டுற மாதிரி இருக்கும்.
ஊத்துறதே எவ்வளோ நீட்டத்தில் வச்சுதான் இப்படி.
ம் ஆமாம்.
இதுக்குள்ள ஒரு மனிதன் எப்படி தூக்கு போட்டு தொங்க முடியும்?
இல்லை, உடஞ்சிடும் அது. அந்த ஸ்ட்ராங் அவ்வளோ ஸ்ட்ராங் இருக்காது பாடி.
இந்த வனத்துறைக்கு புத்தி இல்லை. ஏன்டா உங்களுக்குலாம் வெக்கமா இல்லையா? எப்படி ஒரு மனிதன் வந்து ஷவரில் போய் தூக்கு போட்டுக்கிட்டு சாவான்? அடித்தே கொண்டிருக்கிறார்கள் அயோக்கியர்கள். இப்போ சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறீங்க என்னத்துக்கு? கைது பண்ணுங்கிறோம் நம்ம. அவனெல்லாம் கைது பண்ணுங்க. என்ன சஸ்பெண்டு? காப்பாத்துறீங்களா? மலைவாழ் மக்களில் ஒருத்தர் உயிரிழந்தா அவங்க அந்த உயிர் வந்து என்ன தவளை உயிரா இல்லை தட்டுவான் உயிரா? யார்கிட்ட அவனுங்களாம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நம்மளுக்கு புரியலை. இன்னொரு வீரப்படை உருவாக்குகிறீர்களா தமிழ்நாட்டுக்குள்ள? சொல்லுங்க. வனத்துறை அமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்று, தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகும் நான் சொல்றேன், குற்றச்சாட்டை வைக்கிறேன். ஒரு அன்றாடங்காய்ச்சி பிழைப்பிற்காக மூணாறுல போய் காணு வெட்டி மண்ணு வெட்டி உழைப்பு செலுத்தி ஊதியத்தை கொண்டு வந்து துணைவியார் இடத்துல கொடுத்து விட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த பிள்ளைகளோட சந்தோஷமா இருக்கணும்னு வந்த இடத்துல புலிப்பல்ல வச்சிருந்தோங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்னைக்கு கொன்று கூச்சிருக்கிறீங்களே, இதுக்கு பேர் என்ன? அந்த சம்பந்தப்பட்ட பணி நீக்கம் செய்யப்பட்ட அந்த ரெண்டு காடு வாட்சர்கள் இவங்கெல்லாம் சாதாரண ஆட்கள். ரேஞ்சர் எங்கே போனான்? டிஎஃப்ஓக்கு இது தெரியாத வனத்துறை பங்களாவில் வச்சு வெளுக்கிறது. அசிஸ்டன்ட் ரேஞ்சர் எங்கே போனான்?
என்ன இவங்களுக்குன்னா முன்விரோதம் என்ன இருக்கும்? ஒரு கொலை செய்யற அளவுக்கு இது முன்விரோதம் ஏதாவது இருக்குமா?
அதாவது காடு ஓரம் காணி நிலம் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டு அவன் விவசாயம் பண்ணான். வனத்துறை சொல்லி போச்சு, உன் வேலியெல்லாம் எறா என்ன பண்ண விளாட்றியா அப்படின்னு சொல்லி என்ன ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் இருந்துக்கிட்டே இருந்தது. கொண்டே முடிச்சு விட்டானுங்க. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? விவசாயம் செய்யத்தானே ஒரு இடத்த பிடிச்சான், அவன் பிழைப்பிற்காக ஏதோ கொஞ்சம் சேர்த்துக்கிட்டாங்கிறதுக்காக இன்னைக்கு வனத்துறை ஒரு உயிரை காலி பண்ணியிருக்குன்னு சொன்னால், இப்போ மக்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னா இங்கே கதிகலங்குது. அதுக்கு பேர் என்ன? மலைவாழ் மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு போராட களமாக மாறிட்டாங்களே. வீரப்பனார் இருக்கிறவர் உங்களால் இதெல்லாம் செய்ய முடியுமா? ஒத்த உயிரை உங்களால் எடுத்திருக்க முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அப்போ உங்களுடைய தேவை என்னவாக இருக்கிறது? வனத்துறை அதிகாரிகள் என்ன கொள்ளையடிக்கலைன்னு சொல்றீங்களா? காட்டுக்குள்ளே விறகு சிப்பி பிறக்கிறதுக்காக அன்றாடங்காய்ச்சி மக்கள் போயிட்டு வர்றவன்ட்டே நீங்கள் ஐம்பது ரூபா அப்படிங்கிறீங்க, எங்களுக்கு தெரியும். ஆற்று மணல் உள்ள கிரானைட்டு உடைக்கிறான், அங்கே கட்டிங்கு. வருகிற லாரி டிரைவர்கிட்ட கட்டிங்கு, எதில் கட்டிங்க எல்லாத்துலேயும் கட்டிங் போட்டுக்கிட்டு சொகுசாக வாழுகிற காட்டு வளத்தை சுரண்டி கொடுக்கிற இந்த வனத்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ஒரு அப்பாவியை படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால் குடும்பத்திற்கு சரியான இழப்பீடை வழங்க வேண்டும். ஐம்பது லட்ச ரூபாய்க்கு மேலே தான் அந்த குடும்பத்துக்கு வழங்கணும். அப்போ தான் அந்த குடும்பம் இன்னுமே நல்லா இருக்க முடியும்.
ஏன் இந்த வித்தியாசம் அஜித்குமாருக்கும் கவினுக்கும் இப்போ இறந்திருக்கிற மாரிமுத்துக்கும் ஏன் அந்த அறிக்கை விடுறதுல வித்தியாசங்கள் இருக்கு அரசாங்கத்துக்கு?
மாதிரி அஜித்குமாருக்கு ஏழு லட்சம் அரசாங்கம் கொடுக்கல, அது எஸ்சி எஸ்டி ஆணையத்திலிருந்து கொடுக்கப்பட்டது. தம்பி கவினுக்கும் அதே போல் தான் எஸ்சி எஸ்டி ஆணையத்திலிருந்து தம்பிக்கு ஏழரை லட்ச ரூபா இப்போ கொடுக்கணும், கொடுத்துருக்காங்க. முதல் தவணை பன்னெண்டு லட்ச ரூபா மொத்தம் கொடுக்கணும். வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டு ஏக்கர்லேருந்து ஐந்து ஏக்கர் வரை நிலம் கொடுக்கணும், வீடு கட்டி கொடுக்கணும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இதையெல்லாம் கவின் விடயத்தில் தமிழக அரசு சரியாக நடந்து கொண்டதா என்பதை நான் கேட்க விரும்புகிறேன். நாடு என்னதுன்னு போலீஸ்காரன், காடு என்னதுன்னு வனத்துறை. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நாடு எங்கே உருப்படும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நம்ம ஒரு முடிவுக்கு எப்படி வர முடியும்? விசாரணைக்கு முடிஞ்சோன்னு தான் தெரியும் அது வனச்சரகர்கள் அடித்து கொள்ள அது கொலை நடந்ததா இல்லை தற்கொலையான விசாரணைக்கு அப்புறம் தானே தெரிய வரும்.
எப்படி ஒரு வனத்துறை பங்களாக்களே எப்படி கொலை வந்து தூக்கிட்டு சாக முடியும்? நான் முதல் கேள்வியை வைக்கிறேன். அவன் கட்டியிருந்த கைலியை அவுத்து அந்த தண்ணி ஊற்றுகிற அந்த பைப்பில் தூக்கு போட்டு எப்படி தொங்க முடியும்? ஒரு கேள்வி. ஷவரில் தொங்குற அளவுக்கு அவ்வளோ பெரிய உயரத்தில் ஷவர் இருக்காது, அது தாங்குமா என்னங்கிறது ரெண்டாவது கேள்வி. ஏன் கழிவறைக்குள்ளேயே அந்த பணத்தை போட்டிருந்தானுங்க? மூணாவது கேள்வி. ஏன் விசாரிக்கவே இல்லை? பதினோரு மணி நேரத்திற்கு பிறகு தான் இப்போ வந்து பிரேத பரிசோதனை அறிக்கை என்கிற ஒரு முடிவை எடுத்து இப்போ திருப்பூர் அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது? இந்த கேள்விக்கெல்லாம் வனத்துறை என்ன பதில் சொல்ல இருக்கிறது? எத்தனை மணிக்கு செத்தாங்கிறத எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆக திட்டமிட்டு இது போன்ற படுகொலையை செய்துவிட்டு மூடி மறைப்பதற்கான வேலையை அரச நிர்வாகம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. இது சரியான போக்கு அல்ல. சகோதரர் மாரிமுத்து இன்றைக்கு மரணமுற்று கிடந்தாலும் மலை கிராமமே சோகத்தில் மூழ்கியிருக்கிற சம்பவத்தை நாம் கண்களில் காட்சிகளாக பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் கவின், அதற்கு முந்தைய தினம் தம்பி அஜித்குமார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாரிமுத்து. இன்னும் யாராரோ கேள்விக்குறியாக இருக்கிறதா இல்லையா? ஆக மாரிமுத்துவிற்கும் அவரது மனைவி பாண்டியம்மாள், அவருடைய மகளுக்கும் நீதி வேண்டும். யார் கொடுப்பார்? இந்த வழக்கை தானாக மாவட்ட உரிமையியல் நீதிமன்றம் முறையான வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணைக்கு சிபிஐ உட்படுத்தப்பட வேண்டும். ஏன்னா சிபிசிஐடிலாம் வேஸ்ட். சிபிசிஐடி கவின் வழக்கில் இப்போ உள்ளே இறங்கி ஏதோ விசாரணை என்கிற பேரில் பொம்மையை தூக்கி போட்டாலும் போடுவாங்க, சொல்ல முடியாது. ஸ்ரீமதி போட்டாங்கல்ல அந்த மாதிரி. ஆக திட்டமிட்டு வனத்துறையால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிற சகோதரர் இன்றைக்கு அவர் குடும்பம் தத்தளித்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சரியான நீதி இந்த அரசு கொடுக்குமே ஆனால் எவன் குற்றவாளியோ அவனை கைது செய்து சிறைப்படுத்தப்பட வேண்டும். சஸ்பெண்ட்லாம் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. அது தவறான அணுகுமுறை நான் கருதுனேன். ஆக மாரிமுத்துனுடைய மரணம் இன்றைக்கு விவாத பொருளாகி இருக்கிறது. மாரிமுத்திற்கு முறையான சரியான உறுதியான நீதிமன்ற நடவடிக்கைகளின் மூலமாக நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நாம் நம்புவோம்.
நன்றி.
நன்றி.